ஓம் ஞான முத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுறேன். இந்த பதிவில் வந்து பனிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நல்லா செக் பண்ணி பாருங்க. உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் என்று சொல்லக்கூடிய சுபக்கிரகம் எட்டாம் அதிபதியாக வரும் அன்பர்களுக்கும், அதே சமயத்துல வந்து உங்களுடைய ராசிக்கு அல்லது லக்கணத்திற்கு எட்டாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கும் அன்பர்களுக்கும் எந்த விஷயத்துக்காக நீங்க வந்து தானம் பண்ணும்போது உங்கள் குரு பகவான் உங்களுக்கு யோகமாக செயல்படுவார். நல்லா கேட்டுக்கோங்க. முதல்ல தானம் அப்படிங்கிறது வந்து மிக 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 ரொம்ப ரொம்ப உயர்ந்த உன்னதமான ஒரு விஷயம் தானம். தானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்க வந்து அடிக்கடி செய்யும் பொழுது உங்க வாழ்க்கை கண்டிப்பாக உயரும். அது எந்த மாற்றமும் கிடையாது. ஆனா எந்த இடத்துல யாருக்கு எப்போது தானம் கொடுக்க வேண்டும், எதை நீங்கள் தானம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதாங்க கணக்கு. எல்லாரும் எல்லா விஷயத்தையும் தானம் கொடுக்கும் வாழ்க்கை ஜெயிக்க முடியாது. உதாரணமா தெளிவா சிம்பிளா ரெண்டே ரெண்டு பாயிண்ட சொல்றேன். நீங்க அனுபவப்பட்டவங்க வந்து அப்படியே யோசிச்சு பாருங்க. அனுபவம் இல்லாதவங்க செஞ்சு பாருங்க, வாழ்க்கையில ஜெயிக்கலாம். சரி, குரு பகவான் வந்து ரிஷப ராசி ரிஷப லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து எட்டாம் அதிபதியாகவே வந்துடுறாரு. ஆல்ரெடி அவர் வந்து எட்டாம் அதிபதி. சிம்ம ராசி சிம்ம லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து யோசிச்சு பாருங்க, அவருக்கும் எட்டாம் அதிபதி. அப்ப இந்த ரா ரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கும் பாத்தீங்கன்னா குரு பகவான் எட்டாம் அதிபதியாக வந்துடுறாரு. அப்போ இந்த குரு பகவான் எங்கே இருந்தாலும் நீங்கள் இந்த தானத்தை தான் செய்ய வேண்டும். சரி, ஒருத்தருக்கு வந்து ரெண்டு அஞ்சு ரெண்டுக்கு அஞ்சு கோடி அதிபதியா வர்றாரு, மூணுக்கும் ஆறுக்கும் அதிபதியா வர்றாரு, அஞ்சுக்கு ஏழுக்கும் பத்துக்கும் அதிபதியா வர்றாரு. நாங்க எப்படி எப்படி வந்து தானம் கொடுக்க வேண்டியது? சிம்பிளா சின்ன லாஜிக்கா சொல் லாஜிக்கோட சொல்றேன். ஒரு ஜாதகத்துல வந்து எட்டாம் இடத்துல வந்து குரு பகவான் அமர்ந்துட்டார் அப்படின்னாலே உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் என்று சொல்லக்கூடிய அந்த சுப கிரகம், குரு என்று சொல்லக்கூடிய அந்த ஜீவனுக்கு உண்டான கிரகம், நம்ம மூச்சு காத்து விடுறோம் அதுதான் ஜீவன் குரு. உங்கள் ஜாதகத்துல எட்டாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னாலே அங்கே அவர் பிரச்சனையில் இருக்கிறார். அங்கே அவர் வந்து அடிபட்டு ஆக்சிடென்ட் ஆகி விபத்தாகி, சரிங்களா, மேல இருந்து கீழே விழுந்து உருண்டு அடிப அடிபாடுபட்டு அடிபட்டு, உதாரணமா சொல்லணும் அப்படின்னா பச்சையா சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா டெத் ஆகி இருக்கிறார்னு அர்த்தம். உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் டெத் கண்டிஷன்ல இருக்கிறார். டெத் கண்டிஷன்ல இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு கோவில்களுக்கு நீங்கள் எந்த ஒரு உதாரணமா சொல்றேன், கோவில்களுக்கு நீங்க என்னத்தான் நீங்க வந்து தான தர்மங்கள் செஞ்சாலும் உங்களுக்கு வந்து அதுல வந்து மிகப்பெரிய பலன் கொடுப்பதே இல்லை, கிடைப்பதே இல்லை. அனுபவத்தில் நான் உணர்ந்தது, என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயத்தை நான் தெளிவா சொல்றேன். ஏன்னா நான் உணராத விஷயத்தை, என் தாய் எனக்கு கொடுக்காத விஷயத்தை நான் கொடுக்கவே மாட்டேன். எனக்கு எட்டுல குரு, சரிங்களா, எனக்கு எட்டுல குரு பரிவர்த்தனையில வந்து இடம் மாறி வருவாங்க. அது ரெண்டாவது ராசி விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம், எட்டுல குரு, புதன் வந்து ரெண்டுல ரெண்டு ரெண்டு ரெண்டாம் இடம் எட்டாம் இடம் பரிவர்த்தனையில வந்து எட்டாம் இடம் சம்பந்தப்பட்டு பரிவர்த்தனை மறுபடியும் காலதேவனுக்கு ஒன்பது சம்பந்த அமைப்புல வந்துருது. அப்ப நான் வந்து கோவில்களுக்கு தானம் கொடுக்கலாம், அதே சமயத்துல வேற தானமும் கொடுக்கணும். இது என்னுடைய ஜாதகம். ஆனா எட்டாம் இடம் மட்டுமே தொடர்புல இருக்க அன்பர்களுக்கு வந்து நீங்கள் வந்து கோவில்களுக்கு கோவில்களுக்கு வந்து அன்னதானத்துக்கோ நீங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்கு நீங்க தானம் கொடுக்கும்போது என்ன ஆகுன்னா கண்டிப்பாக அங்கே உங்களுக்கு வந்து இறைவன் அருள் பரிபூர்ணமா கிடைப்பதே இல்லை. அனுபவத்தை நான் உணர்ந்தது. என் தாய் எனக்குள் இருந்து எனக்கு இதுதான்டா பரிகாரம், இதுதான்டா உண்மை, நீ சொல்லு சொல்லு சொல்லுன்னு கொடுக்கிற விஷயங்கள் இதுதான்.
சரி, அப்ப நம்ம என்னதான் செஞ்சாதான் ஜெயிக்க முடியும்? எட்டுல குரு பகவான் இருக்கிறாரு, அங்கேயே உங்க குரு பகவான் டெத்து நான் சொல்லிட்டேன், குரு பகவான் டெத்து ஆயிட்டாரு. அப்ப என்ன பண்றது? நீங்க கோவிலுக்குன்னு நீங்க பரிகாரம் நீங்க ஏதாவது தானம் கொடுத்தே ஆகணும் அப்படின்னாச்சுன்னா, எங்கேயாவது ஒரு கோவில் உடைஞ்சி போய் கருவறை சேதாரமாகி கோவில்ல வந்து சீரமைப்பு வேலை நடக்குது, கோவில் சம்பந்தப்பட்ட அமைப்புல வந்து ஒரு பிரச்சனையில இருக்குது, இந்த மாதிரி ஒரு கோவிலுக்கு நீங்க நீங்க வந்து கோவில் கட்டி கொடுப்பது, கோவிலுக்கு தானம் பண்ணுவது, இறைவன் திரு திருமேனியை வந்து நீங்கள் வந்து அதை அழகுபடுத்தி காமிப்பது, இது போன்ற விஷயங்கள் செய்யும் போது மட்டும்தாங்க உங்க வாழ்க்கை ஜெயிக்கும். அதை விட்டுட்டு கோயிலில் வந்து பிரம்மாண்டமா ஒரு திருவிழா நடந்துட்டு இருக்குது, அந்த கோவிலுக்கு போய் நான் ஒரு பத்தாயிரம் ரூபாய் காணிக்க வைக்கிறேன், பத்து மணி அரிசி எடுத்து கொடுக்குறேன், ஜெயிக்கவே ஜெயிக்காது. எழுதி வேணா வச்சு பாருங்க, செஞ்சவங்க யோசிச்சு பாருங்க. ஒரு பரிகாரம் வந்து நான் இந்த மாதிரி சொல்லிட்டேன், இந்த விஷயத்த வந்து நான் ஏற்கனவே வந்து எனக்கு எட்டுல குரு இருக்குது, நான் வந்து ஒரு கோவிலுக்கு வந்து அன்னதானம் கொடுத்தேன், அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இல்ல ஒருவேளை வந்து உங்க ஜாதகத்துல வந்து எட்டுல குரு இருக்குது, நான் வந்து ஒரு பிரம்மாண்டமான கோவிலுக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் காணிக்க கொடுத்தேன், அரிசி பருப்பு இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நான் நான் செஞ்சேன், அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கை தரம் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. நீங்க எந்த டைம்ல வந்து அந்த விஷயம் செஞ்சு வரீங்களோ அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கை வந்து ரிவேஸ்லேயே வந்துட்டு இருக்குமே தவிர பார்வர்டா போகவே போகாது, போயிருக்காது, போகவே போகாது. சரி, அப்ப என்னதான் பண்ணணும் இதுக்கு? இதுக்கு என்னதான் வழி? எல்லாம் நீ சொல்றதை யோசிச்சு பார்த்தேன்ப்பா, எல்லாம் கரெக்டா இருக்குது. நான் ஒரு கோவில் கட்டுறதுக்கு ஒரு கோவில் கட்டிட்டு இருந்தாங்க, உதவி பண்ண கோவிலுக்கு வந்து என்னால் முடிஞ்சு செஞ்சேன், நல்லா இருந்தேன், சிறப்பு. அதே கோவில் பரிபூர்ணமா பரிபூர்ணமா கும்பாபிஷேகம் முடிஞ்சு நந்தா தீபம் எல்லாம் போட்டு சிறப்பா ஆகி சிறப்பா வந்ததுக்கு அப்புறம் வாரத்துல ஒரு நாள் வந்து அரிசி பருப்பெல்லாம் வாங்கி கொடுத்து அன்னதானம் போட்டேன். அதுக்கப்புறம் வாழ்க்கை பின்னோக்கி நகர்ந்ததுங்கிற நீங்களே உணர்ற மாதிரி இருக்கும். ஒரு கோவில் வந்து சரியில்லாம இருக்கு, உடஞ்சிருக்கு, சேதாரமா இருக்கு, கோவில் மதில் முதல் மதில் சுவர் சரியில்லை, கோவில் கோபுரத்துல பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி கொடுத்தோம், அதெல்லாம் ஓகே, உங்களுக்கு வந்து மிகப்பெரிய யோகம் அது. அந்த இதோட நீங்க நின்னுக்கணும், அவ்வளவுதான். அதோட உங்க கான்செப்ட் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் இதே மாதிரி வேற ஏதாவது கோவில் இருக்கான்னு தேடி போய் அந்த கோவிலை தான் நீங்க சரி செஞ்சு கொடுக்கணுமே தவிர, ஏற்கனவே சரி செஞ்சு கொடுத்த கோவில்ல வந்து நீங்கள் மறுபடியும் மறுபடியும் நீங்கள் வந்து அந்த கோவில்ல வந்து அன்னதானம் போடுறது அப்படி இப்படின்னு ஒரு சில விஷயங்கள் செய்யும் போது என்ன ஆகுன்னா அங்கே ஒரு பிரச்சனை உருவாகிருக்கும். இது அனுபவத்தினால் உணர்ந்தது. யோ நடந்தவன் செக் பண்ணி பாருங்க, ஒரு நூல் அளவு கூட மாறவே மாறாது நான் சொல்ற விஷயங்கள். இது ஒரு கணக்கு. சரி, அப்ப என்ன பண்ணாலும் ஜெயிக்க முடியும்? சிம்பிளா நீ ஏன் கசகசன்னு பேசிட்டு இருக்கிற, உன் டக்குன்னு வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு உடைச்சி போட்டுரு அப்படின்னு நீங்க சொல்ற என் காதுல படுது. எந்த ஒரு விஷயத்தையுமே வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு போட்டோம்னா நீங்க வந்து யோசிக்கணும்ல. நான் ஒரு விஷயம் சொல்றேன், அந்த விஷயத்தை வந்து சரியா தவறான்னு யோசிக்கிறதுக்கு நான் கொஞ்சம் சில விஷயத்த கொஞ்சம் ஆழமா உங்களுக்கு விளக்கி சொன்னா தான் நான் சொல்ற விஷயத்தை உங்களுக்கு யோசிக்க முடியும். அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு சில விஷயத்த கொஞ்சம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆழமா சொல்ற விஷயம் சொல்ற காரணம் அது ஒரு காரணம். இல்லைன்னா ரெண்டே ரெண்டு விஷயம், குரு எட்டுல இருக்கிறானா இது செஞ்சுட்டு போயிட்டே இருக்குன்னு சொல்லிட்டே இருக்கலாம். ஆனா உங்களுக்கு வந்து குழப்பமாகி போகும், என்ன சொல்ல வர்றான், எதனால இப்படி இருக்கு, உங்களுக்கு குழப்பமாகி போகும். அப்படிங்கிறக்காக தான் இந்த விஷயத்த நான் கொஞ்சம் ஆழமா அடித்தரமா சொல்றேன். எட்டுல குரு, உங்க ஜாதகத்துக்கு குரு டெத்து, அப்ப நீங்க இதை பண்ணுங்கன்னு சொன்னாச்சுன்னா உங்களுக்கு குழப்பம் வரும். உங்க ஜாதக அமைப்புல இருந்தால் இது இப்படித்தான் இருக்கிறார் குரு பகவான். அப்ப நீங்க என்ன பண்ணு கேட்டீங்கன்னா, குழந்தைகள் பிறந்து இறந்து போச்சு, எனக்கு வந்து அதை அடக்கம் பண்றதுக்கு காசு இல்லை, எனக்கு வந்து அந்த குழந்தைக்கு ஒரு கர்ம காரியம் பண்றதுக்கு காசு இல்லைன்னு சொல்லி யாராவது கண் கலங்கி இருக்கிறாங்கன்னா அந்த இடத்துல போய் நின்று கர்ம காரியங்களுக்கு நீங்க உதவி பண்ணீங்கனாலே போதுங்க, மிகப்பெரிய யோகம். உங்கள் குரு டெத்து போய் டெத்துல இருக்கிறார், அங்கே இறந்து போன குழந்தைகளுக்கு நீங்க கர்ம காரியத்துக்கு நீங்கள் போய் கலந்து கொள்வதும், அந்த கர்ம காரியத்துக்கு உண்டான உதவிகள் செய்வதும், அந்த கர்ம காரியத்துக்கு உண்டான என்ன உதவி இதுல செய்யுங்க. அரிசி, பருப்பு, சோப்பு, சீப்பு, கண்ணாடி, அந்த குழந்தைக்கு, அந்த இறந்த போன குழந்தைக்கு குடும்பத்துல என்னென்ன செய்யணுமோ அதை செய்யுங்க, ஜெயிச்சிருவீங்க வாழ்க்கையில. சரி, இது குழந்தைக்கு மட்டும்தான் செய்யணுமா? ஒரு டெத்து நடக்குது ஒரு பக்கம், அவங்களுக்கு வந்து அந்த கர்ம காரியத்துக்கு ஈம காரியத்துக்கு செய்யறதுக்கு உண்டான சூழல் இல்லாம இருக்கிறாங்க, காசு பணம் பொருளாதாரம் இல்லாம இருக்கிறாங்க. அந்த மாதிரி அன்பர்களை தேர்ந்தெடுத்து அதை உறவுக்குள்ள இருந்தாலும் சரி, வெளியே இருந்தாலும் சரி, சொந்தமோ பந்தமோ எதுவுமே நீ பார்க்க வேண்டியதில்லை. யாருக்கு இருந்தாலும் சரி இந்த அமைப்பு இருக்குது அப்படின்னாச்சுன்னா அவங்களுக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறாங்கன்னா நீங்க தேடி போய் அவங்க கேட்கறாங்க கேட்கல ரெண்டாவது டக்குன்னு பாக்கெட்ல இருக்க காசை கொடுத்து இந்தாப்பா உனக்கு என்னால முடிஞ்ச என்னால முடிஞ்ச விஷயம் இதை வச்சு நீ அதை செஞ்சு இதை செஞ்சு நீ கொடுத்துட்டு வந்துகிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கை எட்டுல இருக்கிற குரு பகவான் உங்களை பல கோடிக்கு பல பல பெரிய லெவலுக்கு உங்களை ஆளாக்கி வைப்பார். ஏன்னா எட்டாம் இடங்கிறது வந்து மரணம் சார்ந்த விஷயங்கள், ஆயுள் சார்ந்த விஷயங்கள். அதே ஆயுள் முடிஞ்சு முடிஞ்சு கர்ம காரியம் எட்டாம் இடம் கர்ம சம்பந்தப்பட்ட அமைப்புல வந்து முடியாம இருக்கும் அன்பர்களுக்கு. ஏன்னா கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துக்கு அந்த எட்டாம் இடம் லாபஸ்தானமாக வரும். அங்கதான் குரு உட்கார்ந்துக்கிறாரு கர்மஸ்தானத்துக்கு லாபஸ்தானத்துல. நீங்க கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்துக்கு எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா லாபஸ்தானமாக வருவதால் அங்கே குரு இருப்பதால் கர்ம காரியத்துக்கு உங்களால என்ன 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 உதவி பண்ண முடியுமோ அது வந்து நீங்க ஒரு கோவிலுக்கு என்னென்ன செய்ய நினைக்கிறீங்களோ அதே விஷயத்த நீங்க இந்த விஷயத்துக்கு செய்யும் போது மட்டும்தாங்க உங்க வாழ்க்கை ஜெயிக்குமே தவிர மற்றபடி நீங்க வந்து ஒரு பிரபலமான இருக்கிற கோவிலுக்கு கொடுத்தேன், ஒரு கும்பாபிஷேகம் ஒரு கும்பாபிஷேகம் பண்ணணும்னு கேட்டாங்க கொடுத்தேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பெருசா லாஜிக்கா ஜெயிப்பதில்லை. அனுபவத்தில் அடியேன் உணர்ந்தது, என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்தியது. நிறைய நண்பர்கள்ட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். பேசும்போது வந்து இப்படி வந்து ஒரு விஷயம் கொடுக்குறோம், ஒரே பிரச்சனையா இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏன் இப்படி சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா அவங்க அதை எட்டுல குரு. நம்மளும் சில விஷயங்கள் செய்கிறோம், செய்யும்போது வந்து அங்க பிரச்சனை தான் வருது, அதில் ஒரு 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 மாற்றம் வர்றதில்லை. அப்போ சில கர்ம காரியங்களுக்கு ஒரு சில விஷயம் செஞ்ச காலகட்டத்தை யோசிச்சு பார்த்தோம்னா நம்ம டாப்ல போகுது. அப்ப இதுக்கு அதுக்கு என்ன லிங்கில இருக்குன்னு யோசிக்கும் போது எட்டுல குரு, அங்கே உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் டெத் கண்டிஷன் ஆகிவிட்டார். அப்ப டெத்துல இருக்கிற அமைப்புல இருக்கிற அன்பர்களுக்கு தான் நீங்க உதவி பண்ணணும். அதுதான் உதவி, அதுதான் உங்கள் ஜாதகம், அதுதான் உங்கள் கர்மா, அது மூலமா தான் உங்க வாழ்க்கை ஜெயிக்கும். ஏன்னா பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்திற்கு அந்த எட்டாம் இடம் வந்து லாபஸ்தானமாக வருவதால் கர்ம காரியங்களுக்கு கர்ம கர்மம் நடந்து போச்சு அப்படின்னாச்சுன்னா நீங்க கே ஏன் ஏன்னு கேட்க வேண்டாம். நேரே போறீங்க, கர்ம காரியங்கள் இருக்க பாக்குறீங்க, அங்க இருக்கிற முக்கியமான ஆள், அந்த கர்ம காரியத்தை கவனி கவனிக்கிற ஆள் யாருன்னு பார்த்து அவங்க கையில ஆயிரம் இருந்தாலும் சரி, ஐநூறு இருந்தாலும் சரி, ஏன் அஞ்சு ரூபா கொடுத்தா கூட அது பரிகாரம் தான்.
இப்படி நீங்க பரிகாரத்தை தேர்ந்தெடுத்து கரெக்டா உங்க ஜாதகம் இப்படி செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா வாழ்க்கையில வந்து உங்கள் ஜாதகம் உங்களை ஒரு நாளும் கீழே தள்ளாது. எல்லா மனிதரையும் இறைவன் வந்து நல்லா வாழ்ந்து நல்லா நல்லா சாப்பிட்டு குடும்பம் குட்டியோடு சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிறதான் இறைவன் படைக்கிறான். நம்ம சரியா வாழ்றோமா, சரியான ரூட்ல போறோமா, அதான் கணக்கு. நம்ம ஜாதகத்துல அமைப்பு இப்படி இருக்குது, அந்த ஜாதகத்தை எப்படி நகட்டணும் அப்படின்னு தெரிஞ்சு நீங்க பேலன்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்கள் ஜாதகம் ஜெயிக்க ஆரம்பிச்சிடும். உங்கள் ஜாதகம் எப்படி ஜெயிக்குமோ அப்படியே தான் ஜெயிக்கும். நம்ம வந்து சிஎம் ஆகணும் அப்படிங்கிற அமைப்பு இருந்தா கண்டிப்பாக ஆகும். அதுக்கு தசாபுத்தி காலங்கள் வரணும். அதுக்கு முன்னால நம்ம கழுதை தான் மேய்க்கணும், பன்னி தான் மேய்க்கணும், ஆடு தான் மேய்க்கணும், மாடு தான் மேய்க்கணும் விதி இருந்தால் அது மாறவே மாறாது. சரிங்களா? அதே போலதான் நம்ம ஜாதகத்துல என்ன அமைப்புல குரு பகவான் இருக்கிறாரோ அதுக்கு தகுந்தாற் போலதான் உங்க வாழ்க்கையை நீங்க மேல கொண்டு போய் நிறுத்த முடியுமே தவிர குரு பகவான் வந்து டெத்துல இருக்கிற குரு பகவான் வந்து நீங்க உச்ச நிலை கொண்டு வர முடியாது. அவரே செத்து போயிருக்கிறார் குரு. அந்த குரு வந்து நீங்க எப்படி உச்ச நிலை கொண்டு வர முடியும்? வாய்ப்பே கிடையாது. அந்த குருவை நீங்க அப்படியே தான் டிராவல் பண்ணணும், அவ்வளவுதான். உங்க வண்டி வந்து பஞ்சர் வண்டி, பஞ்சர் வண்டியில தான் நீங்க காலம் ஃபுல்லா காலத்தை ஓடணும் விதி இருந்தா பஞ்சர் தான் கொண்டு வண்டி பஞ்சர் வண்டி தான் ஏறி நீங்க டிராவல் பண்ணணும். நீங்க வந்து வண்டி காத்து அடிச்சீங்க அப்படின்னா பஞ்சருக்கு நிக்காது, புடுங்கிரும். சரிங்களா? உங்க ஜாதகம் என்ன அமைப்புல இருக்கோ அதை அப்படியே நீங்க மெயின்டைன் பண்ணுங்க, உங்க வாழ்க்கை ஜெயிக்கும். அனுபவத்தில் நான் உணர்ந்தது என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம் தான். அப்ப எட்டுல குரு இருக்கிறாரா, இந்த விஷயத்தை கரெக்டா கையில பிடிச்சிக்கிட்டே இருங்க, உங்கள் வாழ்க்கை பரிபூர்ணமாக ஜெயிக்கும். எந்த சூழ்நிலையும் சரி உங்க வாழ்க்கை கீழே போகாது. ஏன்னா ஜீவன் ஜீவன் ஸ்தானம் என்று சொல்ல சாப்பிடறதுக்கு உண்டான ஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல தாங்க குரு பகவான் வந்து சாகிறாரு. கொஞ்சம் சொல் வார்த்தை வந்து கொஞ்சம் கடினமா தெரியும் உங்களுக்கு. சில விஷயத்தை இப்படி சொன்னா தான் உங்களுக்கு புரியும் அப்படிங்கிறத விட என்னுடைய ராசி லக்கணத்திற்கு எனக்கு ரெண்டுல வந்து குரு வக்கரம், புதன் வக்கரம், பரிவர்த்தனை, குரு வந்து ராகுசாரம், கொஞ்சம் கடினமான வார்த்தைகள். அதுவும் இல்லாமல் நம்ம ராசி விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம், கொஞ்சம் வார்த்தைகள் கொஞ்சம் ஸ்பீடா கொஞ்சம் கடினமா சொன்னா தான் இந்த விஷயம் வந்து மக்கள்கிட்ட போய் சேருது அப்படிங்கிறக்காக தான் ஒரு சில விஷயத்தை சொல்றேன். அதுவும் இல்லாமல் நம்ம ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி திருநெல்வேலி மாவட்டம், திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம். அதனால கொஞ்சம் வார்த்தைகள் கொஞ்சம் கடினமாக வரும். இதை நீங்கள் தவறாக எடுத்துக்க கூடாது. நான் சொல்ற விஷயத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, சரிங்களா? ஒரு விஷயத்த வந்து பொது இடத்துல பேசும்போது வந்து என்னப்பா இப்படி செத்துட்டார் அப்படின்னு பேசுறியா அப்படின்னு யோசிக்காதுங்க. இது வந்து நான் வந்து உங்களை சொல்லணும் அப்படிங்கிறக்காக இல்லை, உங்கள் ஜாதகத்துல இருக்கிற சூழ்நிலை இது, உங்க உங்க ஜாதக அமைப்பு இதுதான். இந்த அமைப்பை நீ அப்படியே பேலன்ஸ் பண்ணுங்கன்னு நான் சொல்றேன், அவ்வளவுதான். எல்லாருமே வந்து ஒரு ஒரு எல்லாரும் மளிகை வச்சு ஜெயிக்கிறாங்களா? எல்லாரும் வந்து ஃபைனான்ஸ் விட்டு ஜெயிக்கிறாங்களா? எல்லாரும் டாக்டர் ஆகிறாங்களா? எல்லாரும் கலெக்டர் ஆகிறாங்களா? இல்லை இல்லை. அப்போ ஏதோ ஒரு விஷயம் உள்ள ஒளிஞ்சு தானே இருக்குது. கிரக அமைப்பு படி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்துல வந்து ஏதோ ஒரு விஷயத்துல வந்து அந்த கிரகங்கள் வந்து தன்னுடைய வேலையை தன்னுடைய பரிமாணத்தை அது மாத்தி மாத்தி செய்யறதுனால தான் நம்ம வந்து வாழ்க்கை தரம் பிரிஞ்சு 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 வேலை செய்யறோம். அவ்வளவுதான் பாயிண்ட், சரிங்களா? இதை நீங்க தொடர்ச்சியா நான் இந்த வீடியோ பாக்குறவங்க வந்து கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு நான் சொல்றது வந்து எல்லாமே பர்ஃபெக்டா நூத்துக்கு நூறு சரியாகவே வரும். ஒரு நூறு கூட தவறா வராது. ஏன்னு கேட்டீங்கன்னா நான் கத்துக்கிட்டது என் தாய் முத்தாரம்மனிடம், கத்து கொடுத்தது என் தாய், சரிங்களா? பக்கத்துல இருப்பது ஞான மூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன், ஞான மூர்த்தீஸ்வரர். இந்த ஞானத்தை இந்த சிரசுக்குள் கொடுக்கறதுக்கு என் தாய் முத்தாரம்மன் அருள் கொடுத்ததும் என் ஞானமூர்த்தி சமேத முத்தாரம்மன் தான். இந்த இயற்கை என்று சொல்லக்கூடிய இந்த பிரபஞ்சங்களுக்கும் நவக்கிரகங்களுக்கும் கட்டளையிட்டு ஒரு சாதாரண களிமண்ணா இருந்த என்ன அப்படியே ஒரு ஒரு சிற்பமா வடிவச்சு கொண்டு வந்தது என் தாய் முத்தாரம்மா தான். எனக்கு வந்து இந்த இந்த பூலோகத்துல வந்து மனிதர்களாக பிறந்த யாருமே எனக்கு குரு அல்ல. எனக்கு குரு என் தாய் முத்தாரம்மன் ஒருவரே ஒருவரே ஒருவரே. அவருடைய அனுக்கிரகத்தால் தான் நான் இவ்வளவு ஆழமா அடிச்சு தெளிவா சொல்லிட்டு இருக்கிறேன் தவிர வேற ஒரு விஷயம் கிடையாது. சரிங்களா? ஆணவ பேச்சு நினைக்காதீங்க, ஆணவம் அல்ல, உண்மையான பேச்சு. அதனாலதான் கொஞ்சம் அழுத்தமா சொல்றேன். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமா கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.